மாண்புமிகு இதயதெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய அன்பை பெற்றவரும், மாண்புமிகு அம்மா அவர்களோடு பலகாலம் அரசியலில் உறுதுணையாக இருந்து இந்த இயக்கத்தை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கத்தில் பல்வேறு உயர் பொறுப்புகளை பெற்று இயக்கத்திற்கு வலு சேர்க்கின்ற வகையில் பணியாற்றி வந்திருக்கின்ற நம்முடைய அருமை அண்ணன், முன்னாள் கழக பொருளாளர், முன்னாள் அமைச்சர், மரியாதைக்குரிய அருமை அண்ணன் திரு ராஜ கண்ணப்பன் அவர்கள் இன்றைக்கு நம்மோடு இணைந்து நம்முடைய தர்ம யுத்தத்திற்கு, அறப்போராட்டத்திற்கு வலு சேர்க்கிறதுக்காக இன்றைக்கு வருகை புரிந்திருக்கின்ற திரு அண்ணன் ராஜ கண்ணப்பன் அவர்களை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சார்பாக வருக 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 என இரு கரங்கூப்பி வரவேற்கிறோம். இன்றைக்கு நம்முடைய புரட்சி கவிஞர் மரியாதைக்குரிய அருமை தம்பி சிநேகதன் அவர்களும் நம்முடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் நம்முடைய பக்கம் நம் பக்கம் இன்றைக்கு வந்து இணைந்திருக்கின்றார்கள். அவர்களையும் வருக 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 என வரவேற்கின்றேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களும் 45 ஆண்டு காலம் இந்த இயக்கம் உருவாவதற்கும் வளருவதற்கும் வலுப்பெறுவதற்கும் புரட்சி தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தினை மக்கள் இயக்கமாகத்தான் நிறுவினார்கள், மக்கள் இயக்கமாகத்தான் வளர்த்தார்கள். அந்த அடிப்படையில் தான் மக்களாட்சியின்படி ஆட்சியும் தமிழக மக்களுக்கு வழங்கினார்கள். புரட்சி தலைவர் அவருடைய மறைவுக்கு பின்னால் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களும் நம்முடைய இயக்கத்தினை மக்கள் இயக்கமாகத்தான், மக்களாட்சி தத்துவத்தின்படி மக்களாட்சியாகத்தான் ஆட்சியும் மாண்புமிகு அம்மா அவர்கள் வழிநடத்தி சென்றார்கள். ஆக இருவரும் தலைவர்களும் 45 ஆண்டு காலம் இயக்கத்தினுடைய தலைமை பொறுப்பினை ஏற்று இயக்கத்தினையும் கட்சியும் ஆட்சியும் மிக உயர்ந்த உன்னத நிலைக்கு கொண்டு செல்வதற்கு பல்வேறு சோதனைகளை, பல்வேறு எதிர்ப்புகளை, இவைகளெல்லாம் எதிர்த்து நின்று அவைகளை முறியடித்து தனிப்பெரும் தலைவர்களாக, மக்கள் தலைவர்களாக, மக்கள் இயக்கமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசை, ஆட்சியை மக்களாட்சியாக நடத்தி இன்றைக்கு தமிழகத்தில் மிகப்பெரிய இயக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுதான் என்பதை இன்றைக்கு நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு மாண்புமிகு அம்மாவுடைய மரணம், மாண்புமிகு அம்மா அவர்களை நாம் இன்றைக்கு இழந்திருக்கிறோம். இழந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி ஒரு தனிப்பட்ட குடும்பம் கட்சியும் ஆட்சியும் கபலீகரம் செய்கின்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. அவர்கள் ஒரு பக்கமாகவும் அவர்கள் எடுத்த நிலையை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற 100க்கு 100 1.5 கோடி தொண்டர்களும் மக்களும் அதை முழுமையாக எதிர்த்து இன்றைக்கு ஓரணியில் நிற்கின்றார்கள். அந்த நிலைதான் இன்றைக்கு தமிழகத்திலே ஏற்பட்டிருக்கிறது. நம்முடைய தலையாய பொறுப்பு, கடமை மீண்டும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இயக்கத்தையும் கழகத்தினுடைய ஆட்சியும் இருவரும் தலைவர்களுடைய உழைப்பால் உருவான கட்சியும் ஆட்சியும் எந்த நோக்கத்திற்காக புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்களும் பாடுபட்டார்களோ அதை நிறைவேற்றுகிற இயக்கமாகத்தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சார்பாக இருக்கின்ற எங்களுடைய தனி தலையாய கடமையாகும். புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மாவுடைய கொள்கைக்கு முரண்பாடாக அவர்கள் எடுத்திருக்கின்ற இந்த நிலை புரட்சித் தலைவருக்கும் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மாவுக்கும் செய்கின்ற மிகப்பெரிய துரோகமாகும். இன்றைக்கு நம்முடைய தர்ம யுத்தம், அறப்போராட்டம், இதற்கு அச்சாரகமாகத்தான் ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதி. அந்த ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதியில் மாண்புமிகு அம்மாவுடைய செல்லப்பிள்ளை தொகுதி நமக்கு வாய்ப்பாக வந்திருக்கிறது. மக்கள் அனைவரும் நம்மளுக்கு மிகப்பெரிய வரவேற்பினை அளித்து ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதியில் மாண்புமிகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் அஞ்சானஞ்சன் என்று பாராட்டப்பெற்ற இ. மதுசூதன் அவர்கள் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களால் உண்மையான விசுவாசி இ. மதுசூதனன் என்று மாண்புமிகு அம்மா அவர்களாலும் பாராட்டப்பெற்ற கழகத்தினுடைய அவைத்தலைவர் இன்றைக்கு வெற்றி வேட்பாளராக தேர்தல் களத்திலே போட்டியிடுகிறார்கள்.
தேர்தல் களத்திலே போட்டியிடுகின்ற இ. மதுசூதனன் அவர்கள் உறுதியாக மக்களோடு மக்களாக நின்று கடந்த 20-25 ஆண்டு காலம் பணியாற்றியிருக்கிறார் அந்த தொகுதியில் என்று நாங்கள் சுற்றுப்பயணம் செய்கின்ற பொழுது கண்கூடா காணுகின்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக இன்றைக்கு கழகத்தினுடைய அவைத்தலைவர் இ. மதுசூதனுக்கு மக்களுடைய மகத்தான ஆதரவு அலை ஆர்கே நகர் தொகுதி முழுக்கவும் பரவி இருக்கிறது. உறுதியாக ஆர்கே நகர் தொகுதி மக்கள் அண்ணன் இ. மதுசூதன் அவர்களை மகத்தான வெற்றியை, மாபெரும் வெற்றியை, வரலாற்று வெற்றியை பெற்று தருவார்கள் என்பதனை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த சூழ்நிலையில் எங்களுக்கு வலு சேர்ப்பதற்காக அண்ணன் ராஜ கண்ணப்பன் வந்திருக்கிறார், அவரையும் வரவேற்கிறேன். அருமை தம்பி கவிஞர், புரட்சி கவிஞர் சினேகன் அவர்கள் வந்திருக்கிறார், வரவேற்கிறேன். இந்த சூழ்நிலையில் நம்முடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாவதற்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் காலத்திலும் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவுடைய காலத்திலும் உறுதுணையாக உற்றதுணையாக இருந்து கழகத்தை அடித்தளமாக இருந்து வலுவூட்டுவதற்கு பாடுபட்ட மூத்த முன்னோடிகள் பல பேர் இன்றைக்கு பல நிலைகளில் வெளியில் இருக்கின்ற ஒரு சூழல் இருக்கின்றது. அவர்களும் இந்த இயக்கத்தினை வழிநடத்துவதற்கும் அனைவரும் ஒன்று கூடி இந்த இயக்கத்தினை புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் எடுத்துக்கொண்ட கொள்கையின் அடிப்படையில் மக்கள் இயக்கமாகவும் மக்களாட்சியில் மீண்டும் உருவாவதற்கும் அனைவரும் ஒன்று சேர்ந்து நாம் ஒரே இயக்கமாக பாடுபட வேண்டும் என்ற அந்த மூத்த முன்னோடிகள் இந்த குடும்பத்தின் எதிர்ப்பால் குடும்பத்தினுடைய நடவடிக்கைகள் பிடிக்காமல் அவர்களெல்லாம் இவர்களால் வெளியே அனுப்பப்பட்டவர்கள். இன்றைக்கு மனம் வெதும்பி அவர்களெல்லாம் பல்வேறு நிலைகள் இருக்கின்றார்கள். அவர்களும் நம்மோடு சேர்ந்து இந்த இயக்கத்தை வலுப்படுத்துவதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று அவர்களையும் வருக வருக என இந்த நேரத்தில் நான் இன்றைக்கு நம்முடைய புரட்சித் தலைவர் ஆன்மாவும் புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மாவுடைய ஆன்மாவும் நம்முடைய இயக்கத்தையும் வழிநடத்தி செல்கின்ற ஆற்றல் பெற்றவர்களாக நம்முடைய சக்தி எதிர்காலம் நல்ல சக்தியாக தீர்மானிக்கும் என்பதை தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், இந்த சின்னம் பிரச்சனையா தேர்தல் ஆணையத்தினிடம் முறையிட்டு இருக்காரு, அந்த அறிக்கை கொடுத்திருக்காங்க. அது என்ன மாதிரியான அறிக்கை, எப்படி அதை இந்த பிரச்சனையில இருந்து இப்ப முடிவு பண்ண போறீங்க?
அவர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு உரிய பதிலை நாங்கள் தந்திருக்கிறோம். ஏற்கனவே எங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கின்ற மின் விளக்கு, மின் கம்பம், அந்த மின் கம்பத்தில் 2 விளக்கு இருக்கிறது.
அதைத்தான் எங்களுக்கு தேர்தல் சின்னமாக அறிவித்திருக்கிறார்கள். மின்கம்பம் இரு விளக்கு என்ற தேர்தல் சின்னம் எங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. இதில் எந்தவித மாற்று ஏற்பாடுக்கும் இடமில்லை என்றே நாங்கள் கருதுகிறோம். அதற்கு உரிய சட்டத்திலும் வழி இல்லை என்பதையும் தெரிவித்துக் கொண்டு இந்திய தேர்தல் ஆணையத்திலும் நாங்கள் உரிய பதிலை தந்திருக்கிறோம்.
தினகரன் மீது ஒரு குற்றச்சாட்டும் அதுல பதிவு பண்ணியிருக்கிறதா தகவல் இருக்கு. அது என்ன?
என்ன குற்றச்சாட்டு?
அவர் இரட்டை இலை பயன்படுத்துறார், கட்சி பேரை பயன்படுத்துறார், ஒரு குற்றச்சாட்டை
இல்லை, இரட்டை இலையை யாரும் பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள்.
இல்ல உங்களோட நிர்வாக
இன்றைக்கு அண்ணன் கழக அவைத்தலைவர் அண்ணன் இ. மதுசூதனன் தேர்தலில் போட்டியிடுவது மின்கம்பம் சின்னத்தை. அந்த மின்கம்பம் சின்னத்தில் தான் நாங்கள் முன்னிலைப்படுத்தி நாங்கள் தேர்தல் பிரச்சாரத்தை எடுத்து சென்று கொண்டிருக்கிறோம்.
சார், இப்ப கிட்டத்தட்ட
பணப்பட்டுப்பாடா தொடர்பாக தற்போது சில கைதுகள் நடந்திருக்கு. அவங்க வந்து தினகரன் அணியை சேர்ந்தவர்கள் சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இது ஏற்கனவே நாங்கள் பலமுறை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்திய தேர்தல் ஆணையத்திடம் புகாராக தந்திருக்கிறோம். அவர்கள் பணப்பெட்டியுடன் தெரு தெருவாக, வீதி வீதியாக, சந்து சந்தாக அலைந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் இன்றைக்கு கண்கூடாக நீங்களே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதனுடைய இதுதான் இன்றைக்கு முடிவுதான். பல பேர் இன்றைக்கு கைது செய்யப்படுகிற சூழல் ஏற்பட்டிருக்கிறது.
சார், தினகரன் ஒரு தொடர்ச்சியா ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. அது என்னன்னா, நீங்க ஜெயலலிதாவோட மரணத்தை உங்களோட அரசியல் உள்நோக்கத்திற்காக பயன்படுத்துவதாக தான் நீங்க கையில் எடுத்திருக்கிறதா தொடர்ந்து குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு.
அதாவது தமிழகத்தில் இருக்கின்ற 7.5 கோடி தமிழ் மக்களும் இந்தியாவில் இருக்கிற உலகத்தில் இருக்கின்ற 10 கோடி தமிழ் மக்களுடைய இதயங்களில் ஆழமாக அந்த மரணத்தினுடைய மர்மம் பதிந்திருக்கிறது, சந்தேகம் பதிந்திருக்கிறது. அந்த சந்தேகத்தை யார் தீர்க்கணும்? அரசு தான் தீர்க்கணும். அதுதான் உரிய நீதி விசாரணை கமிஷன் அமைக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கோம்.
திமுகவை வீழ்த்துவதற்கு எங்களுக்கு எதிரி திமுக தான், வேறு கட்சியெல்லாம் எங்களுக்கு கிடையாது. இப்பொழுது தேர்தல் நிற்பவர்களெல்லாம் யாருமே இந்த தேர்தலுக்கு பிறகு இல்லாமல் போய்விடுவார்கள். உள்ளாட்சி தேர்தல் வருகின்ற பொழுது போட்டி எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டியை தவிர வேறு யாருக்கும் போட்டி கிடையாது. இந்த தேர்தலில் மதுசூதனன் வெற்றி பெற்றவுடன் இரட்டை இலை சின்னம் மீட்கப்பட்டு கட்சி தொண்டர்களுக்கு உள்ளாட்சி தேர்தலில் அனைவருக்கும் இரட்டை சின்னம் நம்முடைய அண்ணன் OPS அவர்கள் தலைமையில் வழங்கப்பட்டு கட்சியை திமுகவோடு இரட்டலை சின்னமும் உதயசூரியனும் உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடுகின்ற வாய்ப்பு தான் இருக்குமே தவிர மற்ற கட்சிகள் தனி. இந்த கட்சியில் ரெண்டு பிளவு என்பது தேர்தலுக்கு பிறகு இருக்காது, ஒரே ஒரு கட்சியாகத்தான் இருக்கும். அது ரெட்டலை சின்னம் எங்களுக்கு தான் கிடைக்கும். நாங்கள் தான் உண்மையான அண்ணா திமுக. OPS இருக்கின்ற கட்சி தான், எங்களை போன்றவர்கள் தலைவர்கள் இருக்கிற கட்சி தான் உண்மையான அண்ணா திமுக.
சார், ஒரு குறிப்பிட்ட ஒரு குடும்பத்திற்குள்ள கட்சி சென்று விட்டதா சொல்லி உங்களுக்கு மன வருத்தம் ஏற்பட்டதா சொன்னீங்க.
ஆமாம்,
அதை பத்தி கொஞ்சம்.
அதாவது தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு யார் மேலும் கிடையாது எங்களுக்கு. மக்கள் விரும்பாத, தொண்டர்கள் விரும்பாத ஒரு சிலர் வந்து தலைமை ஏற்க வருகிற போது தான் கட்சியில் பிரச்சனை. மக்கள் விரும்பலை அந்த குடும்பத்தை, இப்போ இருக்கிற வேட்பாளரை விரும்பலை, தொண்டர்கள் விரும்பலை. அப்புறம் ஏன் நீங்கள் வர்றீங்க? நீங்கள் ஒதுங்கி இருந்துட்டு கட்சியில் இருக்கவனை ஒருத்தனை போட்டு நிறுத்த வேண்டியானே, எல்லாரும் ஒன்றா கூடி பேசி கட்சியில் ஒன்றா நடத்த வேண்டியானே. நாங்கள் தான் கட்சி, நாங்கள் தான் எம்ஜிஆரை ஜெயிக்க வச்சோம், நாங்கள் தான் கட்சின்னா என்ன, நீங்களா ஜெயிக்க வச்சியா? 72ல் நீங்களா இருந்திய கட்சியில்? நாங்கள் இருந்தோம் எம்ஜிஆர் கூட. இந்த கட்சி துவங்கும் போது அம்மா கூட, இந்த அம்மா சேவலில் நிற்கும் போது நாங்கள் தான் கூட இருந்து பணியாற்றினோம்.
83ல் வரும்போது இன்றைக்கு இத்தனை ஆண்டுகள் கூட இருந்திருக்கோம். ஆகவே நான் 3 துறைகளுக்கு அமைச்சராக இருந்தேன். அம்மாட்ட நேரடியாக நல்லா பேசக்கூடியவன். ஆகவே கட்சியை காப்பாற்றியது புரட்சி தலைவியும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் தான், யாரும் இல்லை. அவருடைய செல்வாக்கால் தான் இந்த கட்சி வெற்றி பெற்றது, தொண்டருடைய உழைப்பால் வெற்றி பெற்றது. இந்த குடும்பம் வந்து எதை இடையில வந்தீர்கள், நீங்கள் விட்டு விட்டு போய்விடுங்கள். அம்மா போய்விட்டார்ல, போயிருங்க, கட்சியை நாங்கள் பார்த்துக்கிறோம், தலைவர்கள் இருக்கோம்ல. OPS முன்னெடுத்து செல்கிறார், அவரோடு நாங்கள்லாம் இணைந்து இந்த கட்சியை காப்பாற்றி திமுகவுக்கு எதிர்ப்பு சக்தி வேணும். தமிழ்நாட்டில் மக்கள் விரும்புகிறார்கள். திமுகவை எதிர்ப்பதற்கு அண்ணா திமுக தான் முடியும் என்று மக்கள் நினைக்கிறார்கள். மற்ற கட்சியெல்லாம் கிடையாது. நான் குறை சொல்லலை, ஒரே சக்தி இந்த கட்சி தான். ஆகவே தான் இந்த கட்சி வலிமையாக இருக்கும். வருகின்ற தேர்தலிலே திமுகவை வீழ்த்தும். செப்டம்பர் 16ஆம் தேதியோடு நான் அந்த போயஸ் கார்டனுக்கு போவதில்லை. 5ஆம் தேதி அம்மா இறந்தார்கள். 11வது நாள் காரியம் அம்மாவுடைய காரியத்துக்கு போனதோடு போவதில்லை. காரணம், இந்த கட்சியை தலைவர்களிடத்தில் ஒப்படையுங்கள், சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு உங்களுக்கு விரோதமாக இருக்கிறது என்று சொன்னால் இதை கட்சியை அதிமுகவை எம்ஜிஆர் கால தலைவர்கள் அம்மா கால தலைவரிடம் ஒப்படையுங்கள் என்று சொன்னோம். நான் 2 மாத காலம் சர்வே, ஏன்னா நான் மிகப்பெரிய கட்சி, 22,44,000 பேர் உறுப்பினர் சேர்த்து கட்சி நடத்தினவன், 6000 நிர்வாகிகள் இருக்காங்க, எல்லாரையும் கலக்கணும். திடீரென்று முடிவு எடுக்கணும். அதே மாதிரி அதிமுக தொண்டர்களும் 72லேருந்து என்னோட தொடர்பில் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாரையும் கலந்து இந்த கட்சியை காப்பாற்றணுங்கிற ஒரே முடிவு வந்தோடனே உரிய நேரம் இதுதான், சரியான நேரம். மதுசூதனன் வெற்றி பெற வைப்பது தான் கட்சியை வெற்றி பெற வைப்பதற்கு உரிய நேரம் என்று முடிவெடுத்து நாங்கள் வந்து வெற்றி தோல்வியை பற்றி கவலைப்பட மாட்டோம். நாங்கள் சேவலில் நான் நின்றவன், நாங்கள் தோற்று போனாங்கன்னா கவலைப்படலை, சேவலில். மறுபடியும் என்றைக்காவது ஒரு நாள் ஆட்சி அதிமுக அம்மா முதலமைச்சர் அமர்வார்னு அம்மா வந்தாங்க. அதனால் வெற்றி தோல்வியை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. ஆனால் இந்த தேர்தலில் வெற்றி பெறுவோம். அதிமுக தொடர்ந்து மிகப்பெரிய இயக்கமாக தமிழ்நாட்டில் வலம் வரும். அதற்கு அண்ணன் OPS முன்னெடுத்து செல்கிறார். அவரோடு நாங்கள் இணைந்து பணியாற்றுவோம்.